Sun Astro T V நேயர்களை உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிய நாள் பகுதியில் உங்கள் அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக வேண்டும். இந்த நாள் எப்படி இருக்க போகிறது, உங்களுக்கு கிரகங்கள் எந்த இடத்தில் எப்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த நாளில் எந்த விதமான பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று பார்க்கின்ற போது, இந்த நாள் குரோதி வருடம் வைகாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை திரையோதசி திதி மாலை ஆறு எட்டு மணி வரை, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. சித்திரை நட்சத்திரம் காலை ஆறு இருபத்தி மூணு மணி வரை, அதன் பின் சுவாதி நட்சத்திரம். சித்தயோகம் நாள் தினம் முழுக்க சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. பொதுவான பலன்கள் இன்றைய தினம் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள், விருப்பங்கள், இடம் வாங்குதல், விற்பது, வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூணு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஆறு மணி. இன்றைய தினம் உங்களுக்கு சுப நாளாக இருக்க போகிறது. பலன்களை பார்ப்போம். மேஷராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. ஏன்னா சந்திரன் வந்து ஏழாம் இடத்தை சஞ்சரிக்கிறார். அப்போ யோகத்துக்கு, அதிர்ஷ்டத்துக்கு, சந்தோஷத்துக்கு சொல்லவா வேணும். எல்லா விதத்திலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள், நினைத்ததை அடையக்கூடிய நாள். அதனால ரொம்ப கவனமாக திறமையாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ளுங்கள். எதிர்பார்த்த வருமானத்தை அடையுங்கள். எல்லா விதத்திலுமே இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷபராசி நண்பர்களே, நேற்றைய நாளை விட இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். வழக்கு விவகாரங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாகும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, எந்த செயலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிரிகள் இருந்தால் அவர்கள் பின்வாங்கி செல்வார்கள். உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றம் அடையும், வரவு அதிகரிக்கும். இன்றைய தினம் ரிஷபராசினருக்கு ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது.
மிதுன ராசி நண்பர்களே, இன்றைய தினம் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். விரய செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய செயல்களில் கவனமாக இன்றைய தினம் இருக்க வேண்டும். முடிந்தவரை நிதானமாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு செயலிலும் யோசிக்காமல் மற்றவரை நம்பி இன்றைய தினம் ஈடுபட வேண்டாம். எல்லா பொறுப்புகளையும் நீங்களே ஏற்று, அது அரசு பணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செய்து வந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கண்காணிப்பில் வைத்துக் கொண்டால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்றைய தினம் பூர்த்தியாகும். குல தெய்வத்தை வேண்டிக் கொண்டு செயல்படுங்கள். குறைகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு விலகிச் செல்லும். கடகராசி நண்பர்களே, நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் கொஞ்சம் வித்தியாசமான நாள் உங்களுக்கு. முயற்சி எந்த அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு லாபம் காத்து கொண்டிருக்கு. அப்போ இந்த முயற்சி எப்படி எடுக்கணும் என்பது உங்களுக்கு தெரியும். நேற்றைய தினம் எளிமையாக நீங்க சாதிச்சீங்க. கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் ஓட வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இழுபறியாக கூடிய நிலை இருக்கும். புதிய முயற்சிகளில் முடிந்தவரை கவனமாக இருங்க. பணம் இழுபறிக்கு பின் பணம் வரும், சாதகமாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே நேரத்தில் எதிர்பார்த்த சந்தோஷம் தாராளமாக கிடைக்கும். நல்லபடியா இருங்க இன்னைக்கு. சிம்மராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு. நேற்றே நல்லதாக இருந்திருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த முயற்சியை நீங்கள் எடுக்கின்றீர்களோ அந்த முயற்சியில் உங்களுக்கு லாபம், எல்லாவற்றிலுமே வெற்றி. சொல்லிக்கிட்டே போகலாங்க. பொதுவாக சிம்மராசினர் பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாத்திலையும் நம்பர் ஒன்னா இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க எடுக்கின்ற முயற்சிகளும் வெற்றியாக போகிறது. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறப் போகிறது. பெரியோருடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம் எல்லாமும் கிடைத்து உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக போகிறது. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் அங்கே நிறைவேறும், விருப்பங்கள் பூர்த்தியாகும். கன்னிராசி நண்பர்களே, நேற்று கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க. இன்றைக்கு அதை விட சந்தோஷமா இருக்க போறீங்க. அது காரணம் தெரியுங்களா? எதிர்பார்த்த பணம், அந்த பணம் நீங்க நிறையா வரும். உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பொதுவாகவே சமீப காலத்தில் ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய நிலை எல்லாமும் கன்னிராசிக்கு கொஞ்ச நாளாக இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த நிலை அதிகபட்சமாக இருக்கும். எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை உங்களால் அடைய முடியும். யோகத்தை, சந்தோஷத்தை, பணத்தை, குடும்பத்தில் ஒற்றுமையை, நிம்மதியை, தொழிலில் வரவை எல்லாவற்றையும் இன்றைய தினம் அடைந்து சந்தோஷமான நிலையை நீங்கள் அடைவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. உங்க விருப்பம் நிறைவேறும். அதான் ஒரே ஒரே விருப்பம் நிறைவேறும். அப்போ விருப்பம் நிறைவேற முதல்ல உங்களுக்கு விருப்பம் வரணும். எந்த அளவிற்கு ஒரு முயற்சி எடுக்கின்றீர்களோ, எந்த அளவிற்கு ஈடுபாட்டுடன் ஒரு செயலில் இறங்குகிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். மனசுல கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாகும். நேற்று வரை இருந்த சங்கடங்கள் விலகி போகும். எதிர்பார்த்த தகவல் வரும், எதிர்பார்த்த பணம் வரும். மற்றவர்களால் ஒரு ஆதாயமான நிலை இன்றைக்கு உங்களுக்கு இருக்கு. இந்த நாளை சந்தோஷமான நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு செலவு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்திற்காக செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய வாகனம் செலவு வைக்கலாம். இல்லை குடும்பத்திற்கு நவீன பொருட்களை வாங்கலாம். இல்லை புதிய வாகனம் வாங்கலாம். ஏதாகிலும் ஒரு வகையில் கையிருப்பு கரைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒரு பக்கம். முடிந்தவரை நீங்க என்ன பண்ணா இந்த வரவு செலவுல ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு அதிகமாக கடன் கொடுக்காதீங்க யாருக்குமே. நாளை கொடுங்க, இன்னைக்கு கொடுக்க வேண்டாம், அப்படிங்களா? வரவினை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். செலவுகளில் கவனமாக இருங்க. சங்கடம் இல்லாமல் போகும். மனசு நிம்மதியாக இருக்கும். அதே நேரத்தில் செலவுகள் இருந்தாலும் மனதிற்கு தேவையான சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தோஷத்தோட சந்தோஷமா இருங்க. தனுசு ராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. பணம் வரப்போகுதுங்க. ரொம்ப தடுமாற்றத்தில் இருப்பீங்க, கஷ்டப்பட்டு இருப்பீங்க. நேற்று வரலும் பார்த்தீங்கன்னா கேட்ட இடத்துல கிடைச்சிருக்காது. இன்றைக்கு கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்து வைத்த பணம் வரும். அப்போ தொழிலிலும் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்களுடைய எண்ணம் இன்றைய தினம் எளிதாக பூர்த்தியாகும். விருப்பம் நிறைவேறும். ஒரு யோகமான நாளாக இருக்கும். புதிய நண்பர்களால் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் இருக்கிறது. மகர ராசி நண்பர்களே, நேற்று வரை இருந்த சங்கடம் இன்றைக்கு உங்களுக்கு விலகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை இன்று ஏற்படும். பணிபுரிபவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான நாளாக இருக்கும். வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றமும் ஒரு சிலருக்கு ஏற்படும். தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்றைய தினம் வெற்றியாகும். கும்பராசி நண்பர்களே, நேற்றைய தினம் நீங்கள் அடைந்த சங்கடம் இன்றைய தினம் விலகப் போகிறது. காலையிலிருந்தே உங்களுக்கு இன்னைக்கு யோகமான நாள் தான். நினைத்ததெல்லாம் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். விருப்பங்கள் பூர்த்தியாகும். தெய்வ அருளும் பெரியோருடைய ஆசீர்வாதமும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகளை நிறைவேறி வரவும் அதிகரித்து குடும்பத்திலும் சந்தோஷமான நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் விலகும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது.
மீனராசி நண்பர்களே, நேற்று சொல்லும்போது உங்களுக்கு ஒரு யோகமான பலன், அதிர்ஷ்டமான பலன் நான் சொன்னேன். இன்னைக்கு பாருங்க, இதுதாங்க கிரகங்களுடைய வேலை. இன்னைக்கு சந்திராஷ்டமம் உங்களுக்கு. இப்போ சந்திராஷ்டமம் தெரியுங்களா உங்களுக்கு? அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். முடிந்தவரை வெளியூர் பயணங்களை தள்ளி வைங்க. அது மாதிரி ஒரு இனம் புரியாத குழப்பம், தடுமாற்றம், ஏதாகிலும் ஒரு குழப்பம் மனசுக்குள்ள வந்துடும். அதனால் படித்து பார்க்காம எந்த ஒரு கையெழுத்து இன்னைக்கு போடாதீங்க. வீண் பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். அதனால் இன்றைக்கு உங்களுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா அமைதியான செயல்பாடு, கவனமான செயல்பாடு, யாரிடத்திலும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அமைதியாக இருந்துவிட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.